அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, உங்கள் ராசி அதிபதி எப்படி இருக்கிறார்? ஒரு ஜாதகத்தில் ராசி அதிபதி நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, உடல் காரகன் நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகத்தில் எந்த ஒரு செயலையுமே ஜாதகர் செய்ய முடியும். உடல் காரகனான சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ அந்த சந்திரன் நிற்கக்கூடிய ராசி அதிபதி நல்லா இருக்கணும். எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு 6, 8, 12 மறையக்கூடாது, அல்லது 6, 8ஆக இருக்கக்கூடாது. அப்படி ராசி அதிபதி லக்னத்துக்கு 6, 8ஆக இல்லாமல் இருந்தாலே இந்த ஜாதகர் நினைத்த காரியங்களை செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. காரணம் என்னென்னா, லக்னமும் ராசியும் 6, 8ஆக இருந்தால் அந்த ஜாதகத்தில் நினைத்த விஷயங்களை செயல்படுத்த முடியாது. மனது ஒன்று நினைக்கும், உடல் ஒன்று செயல்படுத்தும். ஆக 6, 8 இல்லாமல் இருந்தால் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் சிறப்பு.